வணக்கம், நான் உங்க Sai Balaji, ஃபேஸ் ரீடர். வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட் மறைமலை நகர். இப்போ நீங்கள் தாம்பரத்துலேருந்து வர போறீங்கன்னு முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக பதினெட்டு கிலோமீட்டரும், செங்கல்பட்டுலேருந்து வர போறீங்க அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா கரெக்டாக பதிமூணு கிலோமீட்டரும் நம்மளோட ஷாப் இருக்குது. சர்வீஸ் ரோட்ல மெயின் ரோடை பார்த்த மாதிரி தாங்க ஷாப் இருக்கு. அதனால நீங்கள் எங்கேயும் சுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மெயின் ரோட்லேயே பார்த்த மாதிரி வந்தீங்கன்னா சிருஷ்டி ஒளியின் பேனர் இருக்கும், அதை பார்த்து அழகாக உள்ளே வந்துடலாம். காலையில பத்து மணிக்கு கடை திறக்கிறோம், நைட்டு ஏழு மணி வரையும் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும்தான் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில பக்தி சத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரு பொருள் கூட பர்ச்சேஸ் பண்ணி பாருங்களேன். அந்த ஒரு பொருள்லயே உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஏன்னா இன்னாருக்கு இந்த பொருள் மூலியமா விமோசனம்ன்றது கடவுள் எழுதியிருப்பாங்க, அது இன்னார் மூலியமா பெற முடியும் அப்படின்றதுனால. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஷாப் மாதிரி ஒரு பொருளை வந்து எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுக்கறது இல்லைங்க. நமக்கு கோவில் இருக்கிறதுனால, நமக்கு குருமார்கள் இருக்கிறதுனால அந்த பொருட்களை கொண்டு போய் முறையாக கிளென்ஸ் பண்ணி சித்தர் வழியில அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்திர உச்சாடனங்களும் கிளென்சிங், இப்போ மூலிகை ஆயில்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மூலிகை ஆயிலில் கிளென்சிங் பண்ணி அதுக்கு மந்திர உரு கொடுத்து ஹோமங்களை வச்சு தான் இங்கே நாங்கள் கொண்டு வந்து சேல் பண்ணுறோம். ஸோ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்குறதுக்காக மணி மந்திர ஔஷதம், அதாவது மணி அப்படின்னும் பொழுது ராசி கற்கள், அதிர்ஷ்ட கற்கள், இறைவனை கூட கல்லுல தான் சேர்க்கிறாங்க. கொடுத்தா கடவுள்னு சொல்லுவோம், இல்லைன்னா கல்லுன்னு திட்டி போடுறோம். ஸோ அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்ட கற்கள் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா வித்து சர்டிஃபிகேட்டோட நம்மகிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஔஷதம். ஔஷதம்னா ஒன்றும் இல்லைங்க, மூலிகை தாங்க. நம்மளோட முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் அந்த இதுல இருந்து கிச்சன்ல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அறையில இருந்து பார்த்தீங்கன்னா அந்த யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி மூலிகைகள் வந்து நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின அந்த வழியில கொண்டு வந்த மூலிகைகளை நம்ம வந்து இங்கே முறையாக வந்து கொடுக்குறோம். ஸோ நான் அந்த ஆயில் ஃபார்மேட்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணக்கூடிய ஃபார்மேட்டில் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அப்புறம் வந்து மந்திரம். மந்திரம்ன்றது ஒரு எழுத்துக்கள் வடிவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வடிவமாகிறது, அதை நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பிரதிபலித்து நமக்கு ரிட்டர்ன் வரக்கூடிய ஒரு தன்மையான ஒரு எந்திரமாகவோ ஒரு மரத்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அட்சரங்களாகவோ உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இங்கே நீங்கள் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படி தெரிஞ்சு வாங்குறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைங்க என் பிரச்சனை என்னன்னே தெரியல, எனக்கு அது முழுமையான தீர்வு வேணும்னா இங்கே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஃபேஸ் ரீடிங், என் நியூமராலஜி, சோழி பிரசனம் இந்த மூலியமாகவும் உங்கள் பிரச்சனைக்கு என்ன தீர்வு, உங்களோட கடவுள் யார், உங்களுக்கு எந்த கடவுள், எந்த ஊரில் இருக்கிற கோவில் உங்களுக்கு வந்து லக்கி சாம் டெம்பிள், நீங்கள் என்ன கணத்தில் வரீங்க, உங்களுக்கு எந்த கலர் லக்கி கலர், நீங்கள் எதை பண்ணால் நல்லா இருப்பீங்க, எந்த ஸ்டோன் போட்டால் நல்லா இருப்பீங்க, எந்த விஷயங்கள் பண்ணால் நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு உள்பட நாங்கள் வந்து தெளிவாக இங்கே வந்து சொல்லிடுவோம். அது வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சிருஷ்டி ஒளியில் இருக்குது. இது நார்மலான ஆன்மீக கடை கிடையாது, ஆன்மீக ஸ்தாபனம். ஒரு கோவிலுக்கு போனால் எப்படி குறை தீருமோ, சிருஷ்டி ஒளி வந்தால் முழுமையான குறைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையை இறைவன் கொடுத்துருக்காரு. அந்த இறைவனோட வழியில நீங்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு நாளுமே நம்ம வீட்டில் பூஜை பண்றோம். பூஜை பண்ணும் பொழுது பஞ்ச பாத்திரம் அப்படின்னு ஒன்று விற்போம் இல்லைங்களா? நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, ஒரு சின்னதாக இருக்கும், அதில் ஒரு இது மாதிரி ஸ்பூன் மாதிரி வச்சுப்பாங்க. ஸோ அதை வந்து தீர்த்தம் மாதிரி எடுத்து கொடுக்கறதெல்லாம் பார்ப்பீங்க. துளசி தீர்த்தம் அப்படின்னு நிறைய வீட்டில் விற்பாங்க. நிறைய வீட்டில் அது வந்து ரெகுலராக சேஞ்ச் பண்ணுவாங்க. சில வீட்டில் அப்படியே வச்சிருவாங்க, அதை குறைஞ்சி தண்ணி காஞ்சி போயிடும். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை மாத்துறது இந்த மாதிரிலாம் வச்சிருப்பீங்க. ஸோ இறைவன் இருக்கிற ப்ரெசன்ஸை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ்ல நீங்க தண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த தண்ணீர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறையும். அந்த இறைவன் வந்து அதை வந்து இது பண்ணிக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம்ங்க. இது வந்து உருட்டு கிடையாது. நிச்சயமாக அந்த தண்ணீர் லெவல் வந்து குறையும் அதை நீங்க இது பண்ணும் பொழுது. ஸோ கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சங்கு வச்சிருப்பாங்க. அந்த சங்குல தண்ணீர் நிரப்பி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணீர் நிரப்பி வச்சிருக்கும் பொழுது அந்த இறைவன் அந்த தண்ணீரை வந்து அதை எடுத்துக்கிறாங்க. அந்த இருக்கிற வைப்ரேஷன், அதாவது ஜென்ரலா ஒரு சங்குல வந்து ஓம் அப்படின்ற பிரணவம் வந்து ஒழிச்சுக்கிட்டே இருக்குமா. அதை வைக்கக்கூடிய தண்ணீருக்கு அந்த சக்திகள் உண்டு. ஸோ நம்மளோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ரோகம், அதாவது ரோகம்னா வியாதி. வியாதி இல்லாத மனுஷனே பார்க்க முடியாது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு விஷயத்துல தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, கால் வலிக்குது, இது சுகர் இருக்கு. சின்ன குழந்தைக்கு உள்பட இப்பெல்லாம் சுகர் வந்து போகுது. ஸோ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட்மேட், கையிலேயே மாவு அரைக்கிறது, கையில எல்லாமே கையில இருந்துச்சு. எல்லாருமே நல்லா ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆனா இப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட்னஸ், ஸ்மார்ட் மொபைல், ஸ்மார்ட் எல்லாமே ஒரே ஒரு ஃபோன் போதுங்க, எல்லா விஷயத்தையும் பண்ணிடலாம். எல்லா இந்த என்டையர் வேர்ல்டே அந்த ஒரு ஃபோனுக்குள்ள இருக்கு. ஒரு ஆறாவது விரலாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த மொபைல். ஸோ அந்த மாதிரி ஆனதுனால நம்மளோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வியாதிகள் அதிகமாயிடுச்சு. ஸோ ஸ்நாக்ஸ் வந்து நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் கிடையாது, நமக்கு நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. ஸோ இறை வழிபாடுன்றது கம்மி கம்மியாக ஆகிட்டே வருது. ஸோ நாளுக்கு நாள் நம்பிக்கையும் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பூஜை ரூம்ல ஒரு சங்கு, அந்த சங்குல தண்ணீர் நிரப்பி நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அமிர்த பொடியால போட்டுட்டு அடுத்த நாள் காலையில அந்த சங்கு தீர்த்தத்தை உள்ளுக்கு சாப்பிட்டு, இல்லை நம்ம வீட்டில் குழந்தை சரியில்லையா அந்த முகத்துல அதை அடிச்சுட்டு அந்த குழந்தைய குளி குளிக்க சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணிட்டாங்கன்னா நல்ல மாற்றம் இருக்கும். அப்பேற்பட்ட பொருளை தான் நான் வந்து இன்னைக்கு காட்ட போறேங்க. இடர்களை களையக்கூடிய இடம்புரி சங்கு. அதாவது வாழ்க்கையில மனுஷனுக்கு வந்து வளமும் வேணும், ஆனால் அதே நேரம் இடர்களை கொடுக்கறது யாருன்னே நமக்கு தெரியாது. நிறைய விதமான இடர்கள் உண்டு. இப்போ இடர்கள் அப்படின்னும் பொழுது தூக்கம் ஒரு விதமான இடர், சோம்பேறித்தனம் ஒரு விதமான இடர், கோபம் ஒரு விதமான இடர். இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில இடர்களை களையறதுக்கு இடம்புரி சங்கம். பாருங்க, வலம்புரி சங்குக்கும் இடம்புரி சங்குக்கும் எப்படின்னா லெஃப்ட் பக்கம் பிடிச்சோம்னா அது இடம்புரி சங்கம், அதே ரைட்டு பக்கம் பிடிச்சோம்னா வலம்புரி சங்கம். பாருங்க, இதுல மூணு கோடுகள் இருக்கும். ஒன் டூ த்ரீ மூணு கோடுகள் இருக்கும். இந்த இடம்புரி சங்கம் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து நம்ம கோவில்ல அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி தான் எடுத்துட்டு வரோம். ஸோ இந்த இடம்புரி சங்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு இந்த பக்கம் இருக்கும். நம்ம பூஜை வைக்கும்போது இப்போ நான் இப்போ வைக்க போறேன் அப்படின்னும் பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இந்த தலைப்பகுதி இங்கே, இந்த நுனி பகுதி, இந்த ரைட் சைடு வந்து இந்த நுனி பகுதி வர மாதிரி வச்சுக்கணும். இதுக்கு ஸ்டாண்டு வேணும்னா தனியாக நம்ம கடையில் வாங்கிக்கலாம், இல்லை வீட்டில் நீங்கள் இதை ஸ்டாண்டில் இந்த மாதிரி வச்சிடணும் பூஜை ரூமில். அதுக்கு அடுத்தது அமிர்தம் பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தம் வெளிப்படுது. அந்த அமிர்தத்தை பரங்கினவங்க வந்தா சிரஞ்சீவி தன்மை அடைஞ்சாங்க. அந்த அமிர்தத்தை ஒப்பாக சித்தர்கள் என்ன கூறியிருக்கிறாங்களோ, குரு என்ன சொன்னாங்களோ அந்த மூலிகையே பவுடரா அரைச்சிருக்கிறோம். இதுல ஒரே ஒரு சிட்டிகை, எந்த ஒரு சைடு எஃபெக்டும் கிடையாது. இதுல ஒரு சிட்டிகையை இதுல தண்ணீர் நிரப்பி இதுல போட்டுடணும். ஒரு நைட்டு முழுக்க வச்சு அடுத்த நாள் காலையில இந்த தண்ணீரை பழுகணும், உள்ளுக்கு தெளிச்சுக்கணும். இந்த மாதிரி பருகி உள்ளுக்கு நம்ம தெளிக்கும் போது, மேல் பூச்சா தெளிக்கும் பொழுது நம்மளோட உடம்புல இருக்கிற அந்த தேக தோஷங்கள் விலகி, ரோகங்கள் விலகி, ஒரு விதமான தேஜஸ் ஆகவும் நம்ம வாக்கு பலிதமாகவும் போன எல்லாமே பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த சங்குல வந்து வந்து ப்ளோயிங் சங்குன்னு ஒன்று இருக்கு, அதாவது ஊதுற சங்குன்னு சொல்லுவாங்க. அந்த சங்குநாதம் முழங்குற இடத்துல எந்த ஒரு துர்சக்தியுமே நெருங்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சங்கு தீர்த்தத்தை ஒருத்தவங்க பருகும் பொழுது அது வந்து விசேஷமா இருக்கும். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேங்க. இங்கிருந்து கொஞ்சம் பக்கத்துல தாங்க பாடலாத்திரி பெருமாள் கோவில்னு ஒன்று இருக்குங்க, குடவர கோவில். அது நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல ஒன்று. அங்க வந்து சங்கு தீர்த்தம் வைப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். அந்த கோவிலை திறக்கும் பொழுது அதுல உள்ள நம்ம போனோம் அப்படின்னு சொன்னோம்னா அங்க இருக்கிற குருக்கள் கிட்ட சங்கு தீர்த்தம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அந்த நரசிங்க பெருமாளுக்கு நேர் இதுல நிக்க வைப்பாங்க. அவர் வந்து திரிநேத்திரதாரர், அதாவது அந்த நெற்றிக்கண் இருக்கும். அந்த நாமத்தை விளக்கி அந்த நெற்றிக்கண் தெரியுற மாதிரி வச்சு சங்கு தீர்த்தத்தை முகத்துல அடிப்பாங்க. அப்போ எப்பேற்பட்ட அந்த அன்கான்பிடென்ட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க, அந்த அந்த கான்பிடென்ட்டே இல்லாம ஒரு விதமான பயத்துல சூழ்ந்து நம்மளால முடியாது ரோகத்துல இருக்கிறவங்க பீடிக்கப்பட்டவங்க கூட விலகிடுவாங்க. ஸோ அப்பேற்பட்ட சக்தி எதுல இருக்குன்னா அந்த சங்குல இருக்கு. அந்த இடர்களை வாழ்க்கையில இருக்கக்கூடிய அப்டகல்ஸை டோட்டலா ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திர பிரயோகனம் பண்ணி இந்த சங்குல நாங்க வச்சிருக்கிறோம். நீங்க அதை ஜஸ்ட் உங்க வீட்டுல தண்ணீர்ல ஒரு பிஞ்சு போட போறீங்க, குடிக்கிற தண்ணியில ஒரு பிஞ்சு போட்டு தான் வைக்க போறீங்க. டெய்லி மாத்த போறீங்க. ரொட்டீன் லைஃப் தான். காலையில எந்திரிச்சோன்னா எல்லாருமே பூஜை ரூமுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் நம்ம வேலைக்கு போக போறோம். அது ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் கூட ஆகாது. நீங்க போனீங்களா, அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்களா, உள்ளுக்கு பருகுனாங்களா, நல்லா அலம்புனீங்களா, மறுபடியும் தண்ணி நிரப்பி ஒரு பஞ்சு போட்டீங்களா, மறுபடியும் வச்சீங்களா, வேலையை பார்த்துட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது தெய்வத்துக்கு அந்த அம அமிர்தத்தை சமர்ப்பிச்சு அந்த அமிர்தத்தை நம்ம உள்ளுக்கு பண்ணும்போது நல்லா பாருங்க, பாற்கடலை ஆசை ஆசையா கடையிறாங்க. கடையும் பொழுது வெளியே வந்தது ஆழகால விஷயம் தான். அப்போ வந்து காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானை தேடி யாரும் போல சிவபெருமானே என்னை காப்பாத்துன்னு ஓடும் பொழுது ஆழகால விஷயத்த நல்லா சந்தோஷமா பருகுனார். அன்னை தான் அதை பிடிச்சி இந்த இடத்துல வச்சாங்க. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொரு மனுஷனுக்குமே ஒரு கிருமிகள் நிறைஞ்ச ஒரு இது இருக்கும். அது பேர் டான்சில்னு பேர். அதனால தான் சிவபெருமானுக்கு இங்க நீல நிறத்துல இருக்கும், அதனால தான் நீலகண்டன்னு பேர். ஸோ இந்த சங்குல நீங்க வச்சு வரும்போது பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் நமக்கு சங்குகள் ரொம்ப முக்கியமான அம்சம் கொண்டது. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பொருளுக்கு வந்து ஐஸ்வர்யம் நிறைஞ்சது. ஸோ வாழ்க்கையில நம்ம படிக்கிறோம், ஒரு க வந்து வேலைக்கு போகணும், இல்லை ஒரு திருமணம், இல்லை நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், நம்மளை நாலு பேர் மதிக்கணும், மதிப்பு மரியாதை வேணும்னா அந்த சங்குல இருந்து வரக்கூடிய ஒரு தன்மை நமக்கு வேணும். அதனால தான் சங்கு வளையல் அணியணும், Valampuri Sangu வீட்டில் இருக்கணும், இடம்புரி சங்குல வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்தங்கள் வைக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி இதுல நம்ம SRISHTI OLIயில இந்த இடம்புரி சங்கு அமிர்த தீர்த்த பொடி இது இருக்கு. விருப்பம் உள்ளவங்க இறைவனுக்கு சமர்ப்பிச்சு நான் சாப்பிட்டு நான் வாழ்க்கையில நல்லா இருக்க போறேன் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு தான் இந்த பதிவு. ஸோ வேணுன்றவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி எல்லா கடவுளுக்கும் பொதுவான இந்த அமிர்தத்தை நம்ம பருகி நம்மளோட குடும்பமும் நம்மளும் சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு வழியை சொல்லியிருக்கேன். வேணுன்றவங்க விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கி உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.